சை, என்ன ஸ்லோவாக வருது தண்ணி. அங்கே இங்கேயும் வெள்ளப்பெருக்குங்கிறாங்க, கொஞ்சம் கூட தண்ணி வர மாட்டேங்குது. இந்த அம்மா ஒரு அக்வா கார்டு போட சொன்னால் அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பாட்ட வந்து தான் சொல்லணும்.
Hello hello.
யாரு யார் இந்த பையன்? எப்போ பார்த்தாலும் இங்கேயே நிற்கிறான். புதுசாக குடி வந்திருப்பானோ?
எங்கடா இருக்க? சீக்கிரமா வா.
ஏ சத்யா, இன்னுமா தண்ணி பிடிச்சிட்டு இருக்க நீயே? ஏ சத்யா, உன்னதான்.
ரோஷினி வாடி, கவனிக்கல நான். தண்ணி பிடிக்க வந்தியா?
இல்லை இல்லை, சும்மா உங்ககிட்ட நோட்ஸ் எடுக்கலான்ட்டு வந்தேன். உங்கள் அம்மா தான் சொன்னாங்க தண்ணி பிடிச்சிட்டு இருக்கா இன்னும் காணோன்னு, அதான் பார்க்கலான்ட்டு வந்தேன். நீ என்ன பேராக்கு பார்த்துட்டு இருக்காங்க?
ஏ ரோசி, இங்கே கொஞ்சம் வா, ஏன் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏன்டி?
அந்த ஆட்டோ கிட்ட ஒரு பையன் நிற்கிறான்லடி.
ம், ஆமாம் நிற்கிறான். ஏன், உங்களுக்கு தெரிஞ்ச பையனா?
இல்லடி ரோஸு, நான் தொடர்ந்து 2-3 நாளாக பார்க்குறேன். நான் எங்கே போனாலும் இவன் இங்கேயே இருக்கான். அதான் நம்ம ஏரியா கிட்ட புதுசாக குடி வந்திருக்கானா என்ன, உனக்கு தெரியுமா?
அப்படியா? நம்ம ஏரியா பையன் மாதிரி தெரியலையே. நான் வேணா கூப்பிட்டு விசாரிச்சு பார்க்கட்டுமா?
ஏய் சும்மாருடி, அதெல்லாம் வேண்டாம். உனக்கு தெரியுமான்னு கேட்டேன், அவ்வளோதான்.
ஆள் பார்க்கறக்கு வடக்க நாட்டு இருக்கிறான், நல்லா தான் இருக்கிறான். இதை பேசி பார்க்கலாமா?
எதுக்கு வீட்டில் செருப்படி வாங்கவா? ம், வாடி போகலாம்.
ஹலோ டேய், கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
டி, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, அவன் உன்னை தான் பார்க்க வந்திருக்கானோன்னு. ஆறு ஆறை பார்க்க வந்தா? ஆண்டி, நான் தாங்க ஆண்டி சத்யாவை பார்க்க வந்தேன்.
அம்மா.
ஏண்டி, குடிக்கிறதுக்கு தண்ணியில ஒரு குடம் பிடிச்சிட்டு வர சொன்னேன், அதுக்கு இத்தனை நேரமா? தள்ளு, நானும் எடுத்துட்டு போகிறேன்.
இல்லைங்கம்மா, நானே எடுத்துகிட்டு போகிறேங்கம்மா.
நீ போ சத்யா, தான் அந்த ரோசினி புள்ள ஏதோ புக்கு வேணும்ன்ட்டு வந்தா, போய் அவளுக்கு அது என்ன ஏதுன்னு எடுத்து கொடு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா, நான் போகிறேன். ஏன்டி ரோஸு, நம்ம பேசுனது அம்மா கேட்டிருப்பாங்களா?
இல்லடி, வாய்ப்பே இல்லை. எனக்கு டக்குன்னு வந்து பேசவும் கொஞ்சம் கபீர்னு ஆயிடுச்சு, அவ்வளோதான். சரிவா, நம்ம போயிடலாம்.
ஐயோ, இவங்க தான் அவளோட அம்மா போல. சரி, நம்மளும் அப்படியே நைஸாக கிளம்பிடுவோம். ஆள் பார்க்கறதுக்கு டெரராக இருக்காங்க. ஐயோ, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே. இப்படியே ஓடிடுவோம்.
நின்று போச்சு அதுக்குள்ளேயும். சபா, 4 குடம் எடுக்கலான்னா அவ்வளோதான், அரை குடம் தான் நிறையுது, அதுக்குள்ளே நின்றுருது. ராணி, மீனா, எங்கே தண்ணி பிடிக்கவா? தண்ணி நின்று போச்சுமா. நானெல்லாம் காத்தாலேயே பிடிச்சிட்டேன், உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன் பார்த்துக்க. சொல்லு மீனா.
கொஞ்சம் நல்லா காத்தாட உட்காந்து பேசல, ஒரு முக்கியமான விஷயம். எங்கே போகிறது? சரி வா, அப்படி மரத்தடிக்க போவோம் வா. சரி நீ முன்னாடி போ மீனா, அந்த குடத்தை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி ராணி, கொஞ்சம் விரசலாவா? ஆ சரி சரி. ஏன் மீனா ஃபோன் பண்ணி அவசரமாக வர சொன்னேன், ஏதோ விஷயமா? ஆமாம் கிரிஜா, ஒரு விஷயமா பேசணும். அது சரிப்பட்டு வருமா என்ன ஏதுன்னு தெரியல. அதான் நம்ம மூணு பேர் நேர்ந்து கலந்து பேசிட்டு முடிவு பண்ணலான்னு வர சொன்னேன். ஏதோ வேலை இது இருக்குதா கிரிஜா உனக்கு? இருந்தால் முடிச்சு போட்டு வா, நான் வேணா இங்கே வெயிட் பண்ணுறேன். வேலையெல்லாம் ஒரு வேலையும் இல்லை மீனா, எல்லா வேலையும் முடிச்சு போட்டேன் காலையிலேயே. ம். ஏன் கிரிஜா நீயும் இங்கே தான் இருக்கிறியா? ஆமா ராணி, மீனா ஃபோன் பண்ணி கூப்பிட்டா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு, அதான் வந்தேன். உட்காரு ராணி. சொல்லு மீனா, என்ன விஷயம்னு. அது எனக்கு ஒரு யோசனை பார்த்துக்க. இங்கே ரோட்டில் போகும்போது 30 லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூமோட வீடு ஒன்று கட்டித்தரேன்னு போட்டிருந்தாங்களா 2 சென்டில். அதான் பேசாமல் வாங்கி இஎம்ஐ போட்டுக்கலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்குதானா, அதான் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினச்சேன். என்ன பண்ணலாம், போய் ரெட்டு பார்த்துட்டு வரலாமா? மாசத்தவணைக்கா? எதுக்கோ கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பண்ணு மீனா. வருமானம் நம்மளுக்கு கரெக்டாக வருமா என்ன ஏதுன்னு. ஆமாம் மீனா, ராணி சொல்கிறதும் சரிதான். இப்போல்லாம் நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க பணத்தை வாங்கி வாங்கி. என்ன ஏது நல்லா விசாரிச்சுட்டு பண்ணு. நீ சொல்கிற விஷயம் சரிதான். எத்தனை நாளைக்கு இப்படி வாடகை வீட்டில் இருக்கிறது? சொந்த வீடுன்னு ஒன்று வேணும். இருந்தாலும் நம்ம பார்த்து எடுத்து பண்ணணும். மீனா, யோசிச்சு பார்த்துக்கோ. உங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒன்றை வயங்கிட்டெல்லாம் பேசிக்கோ. அவங்கெல்லாம் எங்கே கிரிஜா இதுக்கு நிற்க போகிறாங்க? நம்ம பொம்பளைகளை பார்த்து எடுத்து ஏதாவது பண்ணி வச்சா உண்டு. இன்னைக்கு ஏதோ வீட்டை ஒன்று வாங்கி வச்சா காலத்துக்கும் நீ கஷ்டப்பட வேண்டாம் பாரு. இப்போவே வாடகை 12,000 13,000 சொல்கிறாங்க. ஒரு 5 வருஷம் போச்சுன்னா 20,000. அதுக்கு நம்ம கட்டி போட்டு சொந்தமாக எடுத்துகிட்டு போயிடலாமல்லோ. அதுவும் சரிதான். இப்போ எங்கே வாடகை கேட்டாலும் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அது இதுன்னு சொல்லி 14,500 கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. இன்னொரு 5 வருஷம் போச்சுன்னா 20,000. அதுக்கு நம்ம இங்கேயே லோனை போட்டு கட்டிட்டு போனால் பிற்காலத்தில் நமக்கு சொந்தமாக வீடாகும்ல. சரி ராணி, நம்ம இங்கிருந்து பேசிட்டு என்ன பண்ணுறது? ஒரு எட்டு போய் பேசிட்டு வந்துடலாம். ஆ சரி மீனா, அவ ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எதுவும் கேட்டுட்டியா? ஆ இங்கே தான் மீனா, அந்த 4 ரோடு ஒன்று இருக்குதுல்ல, அது கிட்ட தான் இருக்குது. அதுக்குள்ளே போனால் முன்னாடியே இருக்குது. வாங்க ஒரு எட்டு போய் பேசிட்டே வந்துடுவோம். பஸ் ஏறினா போய் இறங்கிடலாம் 10 நிமிஷத்தில்.
ஆமாம், ஒரு எட்டு போய் நேரில் பார்த்து பேசிட்டு வந்துடுவோம். அப்போ தான் நமக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். சரி மீனா, எந்திரி, ஒரு எட்டு போய் பார்த்து பேசிட்டு வந்துடுவோம். மீனா, ஊருக்குள்ள யாருக்கிட்டையும் சொல்லாத, என்ன ஏதுன்னு பார்த்ததுக்கப்புறம் சொன்னால் போதும். ஆமாம் மீனா, யாருக்கிட்டையும் வாய் விடாத. ஆ சரி ராணி, நான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
ஆமா சுந்தரி, சரியான சிரிப்பு, எனக்கு சிரிப்பே அடக்க முடியல.
ஐயோ இவங்களா? ராணி, அப்படி சுற்றி போயிடலாமா?
சுந்தரி, அங்க வரு, யாரெல்லாம் வரான்னு.
நீ எதுவும் பேசாத மீனா, ஏதாவது கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன். அக்கா, என்ன மூணு பேர் எங்கே கிளம்பிட்டீங்க? கடை வீதிக்கா? ஆ ஆமாம்மா, அது அப்படியே கடை வீதிக்கு போயிட்டு வரும்போது அப்படியே கொஞ்சம் காயெல்லாம் வேணுமா, அதை வாங்கிட்டு வரலன்னு கிளம்பிட்டோம். சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
அக்கா இருங்கோ, கடை வீதிக்குள்ள நானும் வரேன். இந்த சாக்கெல்லாம் வாங்கணும், மேட்டு, கால் துடைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இருங்கக்கா, நானும் வரேன்.
ஆ நீங்களே எதுக்குமா, நீங்களே இருங்க, நாங்களே போயிட்டு வந்துடுறோம். டக்குன்னு போய் டக்குன்னு வந்துடுவோம். ஏங்க மீனாக்கா, நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன, நாங்களும் பஸ்ஸில் தானே வரோம். நீங்கள் போங்க, நாங்களும் பின்னாடியே வரோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நாங்கள் கடை வீதிக்கே போகல, நாங்கள் வீடு பார்க்க போகிறோம். வீடா? என்ன வீடுங்கக்கா? யாருக்கு வீடு பார்க்க போகிறீங்க? அது ஆடி மாதம் அதுமா. எங்கே குடி மாற்ற போகிறீங்களா என்ன நீங்கள்? ஏன் மீனா, நீ வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? போயும் போய் யாருக்கிட்ட நீ சொல்கிற? பதட்டத்தில் சொல்லிட்டேன்டி கிரிஜா. ஏன் மீனா, வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? நீ அவளுக்கு அப்ப சப்பத்தில் இருக்கல நம்மளை என்ன ஏதுன்னு விசாரிக்காம.
என்னங்கக்கா நீங்கள் மூணு பேத்துக்குள்ள குசு குசுன்னு பேசிட்டே இருக்கிறீங்க? என்னதான் விஷயம் சொல்லுங்க.
சரி ராணி, இவளுக்கு விடமாட்டாளுக. விஷயத்த சொல்லிடுவோம். சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு வேணா சொல்லிடலாம். சரி, அப்போ நீயே சொல்லிடு. சுந்தரி, அனிதா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாது சரியா? இந்த 30 லட்ச ரூபாய்க்கு இடத்தோட வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க, போர்டு போட்டிருக்கிறாங்க அந்த நாலு முக்கு ரோடில். அதாவது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரலான்னு கிளம்பணுமா. அப்படியா, நல்ல விஷயம் தானுங்கக்கா. இது எதுக்குங்க எங்கிட்ட மறைச்சிங்க? இல்லைம்மா சுந்தரி, இப்போதான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே எதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு தான் சொல்லலை பார்த்துக்கு எதுவும் நினச்சிக்காதம்மா.
சுந்தரி, அனிதா, இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாமா. நாங்கள் முதல்ல போய் ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம். வந்து உங்கள் வீட்டு சொல்கிறேன், சரியாம்மா? இருங்கக்கா, நாங்களும் வரோம். நீங்கள் மூணு பேர் மட்டும் போகிறீங்க. இருங்க, நாங்களும் வரோம். எதுக்குமா? முதல்ல நாங்கள் மூணு பேர் மட்டும் போய் என்ன ஏதுன்னு கேட்டு வரோம். அதுக்கப்புறம் மறுபடியும் போகும்போது வேணா நீங்கள் ரெண்டு பேர் வாங்க.
என்னங்க விவரம் இல்லாமல் இருக்கிறீங்க? போய் 30 லட்ச ரூபாய் இறக்குறோம், முன்பணம் எத்தனை லட்சம் கொடுக்கணும்? நாலஞ்சு பேர் ஒட்டுக்கா போனால் தானே அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏமாத்தணுங்கிற எண்ணம் இருந்தால் கூட வராது பார்த்துக்கோங்க.
மீனா, அவளுக்கு சொல்கிறது சரியாக தான் இருக்குது. நாலு பேர் சேர்ந்தாப்புல போனாதான் நம்ம மேலே ஒரு பயம் இருக்கும். ஆள் பலம் நிறைய இருக்குது, வாலாட்டக்கூடாதுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். இவளுகளையும் கூட்டிகிட்டே போகலாம் மீனா. அப்படியா? ஆ சரி கிரிஜா. ஆ சரிம்மா சுந்தரி, நீங்களும் வாங்க, ஒரு எட்டு போயிட்டே வந்துடுவோம். சரிங்கக்கா. நம்மெல்லாம் பஸ்ஸில் போக வேண்டாம். அப்புறம் நம்ம மேலே எந்த ஒரு மரியாதையும் இருக்காது. நம்ம வளருக்கிட்ட சொல்லி பேசாமல் எல்லாத்துல போயிடலாம். அப்போ தான் நம்மளை நாலு பேர் மதிப்பாங்க.
ஆமாங்க மீனாக்கா, கார்லேயே போயிடலாம். சுந்தரி, நீ வளருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி வர சொல்லு அவளைய.
அப்படியா? ஆ, சரிம்மா. சரி, நீ வர சொல்லுங்க. வெயிலாக இருக்குது. நாங்கள் மூணு பேரும் அந்த மரத்தோடு நிற்கிறோம். வர சொல்லுமா நீ வளர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு. யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிருச்சு சுந்தரி. ஆ நான் சொல்லிடுறேங்க்கா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டா. நீங்கள் போய் நில்லுங்கோ. சுந்தரி, அனிதா, வளருக்கிட்ட மறக்காம கண்டிஷனாக சொல்லிருங்கோ, யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு.
அதெல்லாம் நாங்கள் சொல்லிடுவோங்க கிரிஜாக்கா.